ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்க வந்து ஃபேமிலி கவுன்சிலிங் செமினாருக்காக சென்னையில மகாபலிபுரம் அப்படிங்கிற அந்த ஏரியாவுக்கு வந்திருந்தோம். ஸோ அது முடிச்சோன்னே பக்கத்துல இந்த மகாபலிபுரம் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொன்னதுனால இங்க வந்தோம். But this place was so awesome. எவ்வளவு அழகாக மலைகளை வந்து ரொம்ப சிற்பமா ரொம்ப அழகா பண்ணிருக்கிறாங்க. ஸோ ரெண்டு விஷயம் யோசிக்க தோணுச்சு. ஒண்ணு, நம்ம காட் எவ்வளவு பெரியவர், அவ்வளவு ஒரு ஒரு ஸ்டோன்ஸுமே பார்த்தாலும் அவ்வளவு பெரிய பெரிய ஸ்டோன்ஸா இருக்குது. அதே மாதிரி காட் மனுஷனுக்கு எவ்வளவு பவர் கொடுத்து அவனை கிரியேட்டிவா அவ்வளவு அழகா அந்த சிற்பங்கள்லாம் அவ்வளவு அழகா வடிவமைச்சு வச்சிருந்தாங்க. ஸோ பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. மேபி அவங்க வந்து அவங்களோட ரிலிஜியனுக்கு ஏத்த மாதிரி சிற்பங்களை பண்ணியிருந்தாலும், அவங்க வாழ்க்கைக்கு பழைய கால வாழ்க்கைக்கு ஏத்த மாதிரி சிற்பங்களை பண்ணியிருந்தாலும் அவங்களோட அறிவை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா என்ன செஞ்சு காணப்பட்டுச்சு. ஸோ இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரே ஒரு வேர்ட் நான் சொல்ல விரும்புறேன், ஜீசஸ் கேர்ஸ் ஃபார் you அப்படிங்கிற ஒரு வார்த்தை. ஏன்னா நம்ம பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சின்ன ப்ரேயர் நம்ம ஆண்டுட்டு வச்சிருப்போம், இல்ல ஒரு குட்டி விருப்பங்களை நம்ம வச்சிருப்போம். அதை கூட காட் சம்டைம்ஸ் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஆனர் பண்றவரா இருக்கிறார். இன்னைக்கு கூட நாங்க அந்த ஃபேமிலி கேம்ப்ல பேசிட்டு இருக்கும்போது ஒரு கப்பல் இப்படியா சொன்னாங்க, எனக்கு வந்து எங்க கல்யாணத்துக்கு அவசர அவசரமா எல்லாம் பண்ணனால அந்த கேக் கட்டிங் விஷயங்களை வந்து எங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ எனக்கு ரொம்ப வருஷமா 6 இயர்ஸ் எனக்கு ஆசை இருந்துச்சு. பார்த்தா அவங்களுக்கு இன்னைக்கு வந்து அந்த கப்பல் கவுன்சிலிங் நடத்துற அன்னைக்கு அவங்களுக்கு கல்யாண நாள். ஸோ அன்னைக்கு எல்லா கப்பல்ஸும் சேர்ந்து அவங்கள ஆசீர்வச்சு அவங்களுக்கு கேக் கட் பண்ணும்போது அந்த அவங்க ரொம்ப அழுதாங்க. ஒரு குட்டி விஷயம் தான், கேக் வந்து ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ஆனா அது என் கல்யாணத்துல மிஸ் ஆயிடுச்சு. ஸோ பெரியவங்களோட பிளெஸிங்கோட அதை பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு. ஒரு குட்டி டிசைரை கூட காட் நிறைவேற்றுறாங்க அப்படின்னாங்க. உங்களுக்கும் லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், ஒரு சின்ன விஷயமா இருக்கும், பல ஆண்டுகள் கழிச்சு நிறைவேறதை நீங்க பாப்பீங்க. ஈவன் எனக்கு கூட ஒரு சின்ன ஒரு டிசைர் இருந்துச்சு. என்னன்னா ஒரு ஃபேமிலி செமினார் வந்து நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டன் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி ஆசை இருந்துச்சு. ஏன்னா நான் தனியா நிறைய கவுன்சிலிங் எடுத்திருக்கேன், அதெல்லாம் பண்ணிக்கிறேன். ஆனா 4 இயர்ஸ்க்கு அப்புறம் ஆண்டவர் வந்து அந்த டிசையரை நிறைவேற்றி இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஃபேமிலி செமினாருக்கான அந்த சர்டிபிகேட் வந்து வாங்க முடிச்சல. எனக்கு அவ்வளோ எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குட்டி ஆசை, ஆனா அந்த குட்டி ஆசைய எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஆண்டவர் யோசிச்சு நிறைவேற்றுறாருல. சோ நம்ம தேவன் வந்து குட்டி குட்டி விஷயங்களை கூட நம்ம மேல அவ்வளோ கன்சர்னா கேரா இருக்கிறாரு. அவர் நம்மள அவ்வளோ நேசிக்கிறாரு, நம்ம மேல அவ்வளோ கேர் வச்சுக்கிறாரு. சோ அவருக்காக நம்ம, அவர் இவ்வளவு விஷயம் நம்மளுக்காக பண்ணும்பொழுது நம்ம அவருக்காக இன்னும் எவ்வளவு விஷயம் பண்ணணும்ல. அவருக்கு உண்மையா வாழுவோம், அவர் மனசை சந்தோஷப்படுத்தி அவ்வளவு நம்மள சந்தோஷப்படுத்தி அழகு பார்க்கணும்னு நினைக்கிறார்ல. இப்ப நம்மளும் அவரை சந்தோஷப்படுத்தி அழகு பார்க்கிற மாதிரி வேத பிரமாணத்துல சொல்லப்பட்ட வாழ்க்கையின் விட வாழ்க்கை அமைத்துக் கொள்வோம். அவர் முகத்துல நம்ம ஒரு சிரிப்பை கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.